வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. இந்த lock பாருங்க, ரொம்ப டேஞ்சரஸான lock, ரொம்ப டிஃபிகல்ட்டான லாக்கும் கூட. இதுல லாக் ஆனா ரொம்ப rare நம்ம தப்பிக்கிறது. நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்கறாங்க, இந்த லாக்கை பத்தி கேட்கறாங்க. நுணுக்கமா பாருங்க, நான் எந்த அளவுக்கு டீஃபானா கொடுத்துருக்கேன்னு பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான lock, ஓகேங்களா? இது வந்து தப்பாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் இது பெரிய லெவலில் போய் உங்களுக்கு பெரிய விபத்தில் போய் முடியும். அதனால இதுல இருந்து டிஃபென்ஸ் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க என்ன பண்ணு சொல்லிட்டு. அந்த மாதிரி இருக்கும்போது எப்போதும் நம்ம அவேர்னஸ் ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, இப்படி ஃபர்ஸ்ட் பாருங்க, நம்ம ஒரு கை இங்க வந்துட்டாலே ஃபர்ஸ்ட் சேஃப்டி வந்து பாருங்க, நம்ம கழுத்தை lock பண்ணிக்கணும் ஒன்று, ஓகேங்களா? செகண்ட் பாருங்க, ஆ இப்போ ட்ரை பண்ணு. இது மாதிரி நம்ம போகிறோம் போகிறோம், நான் மூவ்மெண்ட் பண்ணுறோம், போடுறோம், இப்படி பிடிச்சிக்கணும், ஓகேங்களா? இது எப்போ பிடிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும், ஓகேங்களா? ஒருவேளை பிடிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், இப்போ பாருங்க பிடிச்சிட்டாங்க, நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டாங்கன்னா இப்போ பாருங்க, ஃபோர்ஸ் பண்ணா என்னால் பேச முடியாது, ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன பண்றோம்னா, இந்த பாருங்க, நான் உங்களுக்கு திரும்பி காட்டுறேன் பாருங்க. இப்படி பிடிச்சிட்டாங்க போது நீ இதையும் ஸ்ட்ராங்காக பிடிச்ச மாதிரி கரெக்டாக என்ன பண்றோம், இங்க நான் பாயிண்ட்ஸ்ல தான். ஒருவேளை இங்க பாருங்க, இது மிஸ் ஆகுதுன்னு வச்சுங்களேன், இப்போ இங்கிட்ட அடிக்கிறீங்க, இப்போ பாடி பின்னாடி போகுதுன்னு வச்சுங்களேன், இப்போ இது பின்னாடி தானே வச்சுங்களேன், அப்படி போயிடுச்சுன்னு வச்சுங்க. ஒருவேளை இப்படி போயிடுச்சு அப்படின்னா நம்ம எட்டுல பண்ணா அந்த பாருங்க காலு. அப்ப என்ன பண்றோம்னா, இப்போ ஃபாஸ்டா பண்றேன் பாருங்க, பிடிச்சிட்டாங்க, ஒன்னு ரெண்டு காலு, ஓகேங்களா? ஏதோ ஒரு ஆக்டிங் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ பாருங்க ஆயிடுச்சு, பண்றோம் பண்றோம், அப்ப என்ன பண்ணுவாங்க, இது ஆட்டோமேட்டிக்கா ரிலீஸ் ஆகும். இது ஸ்டாண்டிங் பொசிஷன்லாம் ஓகே, நின்றுக்கிட்டு பண்ணும்போது மட்டும் தான் இதுல தப்பிக்க வாய்ப்பு இருக்கு, ஓகேங்களா? ஒருவேளை நம்மளை இழுத்து படுக்க வச்சிட்டாங்க அப்படின்னா ரேரு. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இப்படி இப்படி பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுங்க பாருங்க, நம்ம குனியணும், நம்ம பாடி பின்னாடி விட்டோம்னு வச்சுங்களேன், கண்டிப்பா நம்ம இழுத்து படுக்க வச்சிருவாங்க. படுத்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து டார்கெட் பண்ண முடியாது ஒண்ணு. இப்போ அந்த மாதிரி படுத்தாலும் கூட இல்ல உட்காந்தாலும் கூட ஒரு டெக்னிக் இருக்குது, அது என்னன்னு பாருங்க. நம்ம உட்காந்து பேசிட்டு இருக்கோம், ரிலாக்ஸாக உட்காந்துருக்கோம்னு வச்சுக்கலேன், அந்த டைம் பிடிச்சிட்டாங்களும் கூட டெக்னிக் என்னன்னு பாருங்க. அப்ப என்ன பண்ணும், உங்களுக்கு இது கிடைக்காது, காலை மூவ்மெண்ட் பண்ண முடியாது. அப்ப பாருங்க, இப்படி இந்த பாருங்க, இப்படி பிடிச்சிட்டாங்க, இப்போ என்ன பேச முடியாது, அவங்க ஸ்ட்ராங்கா பிடிச்சா நான் பேச முடியாது, எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது உங்களுக்கு, ஓகேங்களா? அப்ப என்ன பண்ணுன்னா, இப்போ நீங்க பிடிக்கிறீங்க, ஸோ இவ்வளோ க்ளோஸா இருக்கும்போது என்ன பண்ணா, இவங்க தலை நமக்கு எப்படி தான் மாட்டும், ஓகேங்களா? இப்படி இருக்கும்போது நம்ம தப்பிக்க வேற வழியே லாக்கா இருக்கும்போது நம்ம பிடிச்சி என்ன பண்ண, அவங்களை ஏதாவது ஒண்ணு கண்ணையோ எங்கேயோ டார்கெட் பண்ணுவோம், ஓகே? இப்போ ப்ரெஸ் பண்ணி இந்த பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும். இதுதான் வழி, இதை தவிர உங்களுக்கு வேற வழியே கிடையாது. இதுதான் street fight டெக்னிக், ஓகேங்களா? இதுல வந்து உங்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணீங்கன்னா டெத் கன்ஃபார்ம், ஓகேங்களா? அப்படி மாதிரி பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால பாருங்க ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு எதுவுமே பண்ண முடியாது. இதுல வந்து நீங்க இன்டர்நேஷனல் கேம்ல கூட lock பண்ணிட்டாங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது, ஓகேங்களா? நம்ம என்ன இழுத்தாலும் lock lock தான். அப்ப என்ன பண்ணோம், அதே தான் கொஞ்சம் நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி ஃபுல் ஸ்ட்ரெயின் பண்ணா நீங்கள ரொம்ப நீங்க ஸ்ட்ரெயின் பண்ண முடியாது. அப்ப என்ன பண்ணோம், பிடிச்சிங்க, அதே மாதிரி தான் என்ன பண்ணா கண்ணையும் காலையும் கொண்டு, ஓகேங்களா? இது பண்ணா மட்டும்தான் நீங்க தப்பிக்கவே முடியும், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாத்துங்க, நிறைய பேர் நீங்க கேட்டதுனால உங்களுக்கு சொல்றேன், டேஞ்சர்ஸ் இதுல அதிகம். இது ஸ்ட்ரீட் ஃபைட்ல நீங்க ஸ்ட்ரீட் ஃபைட் ஸ்டைலில் பண்ணாமல் சக்ஸஸ் பண்ண முடியும். இல்லாட்டினா நீங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபைட்லலாம் இது சான்ஸே கிடையாது. இருக்க ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான lock, ரொம்ப சேஃப்டியாக நீங்கள் கையாளணும். ஓகே, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக அதை ஷேர் பண்ணுங்க. நிறைய இடத்துல இந்த மாதிரி பிரச்சனை வந்துட்டு இருக்கு, நான் அதை பற்றி லைவ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி thank you, Jai Hind.